சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாம். இந்தியாவுக்கு மீண்டும் நட்புக்கரம் நீட்டும் அமெரிக்கா. அமெரிக்காவா சீனாவா? யாருக்கு நட்புக்கரம் நீட்டுவது? முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா. என்ன செய்வார் மோடி? அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு சமீப காலமாக பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து வருகிறது. ஒருபுறம் நட்பு நாடுகள் என்று சொல்லிக்கொண்டே இந்திய பொருட்கள் மீது வரி விதித்து மிரட்டிய அமெரிக்கா இப்போது திடீரென ஒரு மனமாற்றத்துடன் இந்தியாவுடன் நட்பை வளர்க்க துடிக்கிறது. இந்த மாற்றம் உலக அரசியல் மற்றும் பொருளாதார சூழலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அமெரிக்கா இந்தியாவிடம் திடீரென பாசம் காட்ட காரணங்கள் பல உள்ளன. இதில் முக்கியமாக அமெரிக்க பொருட்களை விற்பனை செய்ய மிகப்பெரிய சந்தை இந்தியா என்பதுதான் முதன்மையானது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் நிர்வாகம் இந்தியாவிற்கு ஒரு புதிய தூதரை நியமித்ததிலிருந்து இந்த மாற்றம் வெளிப்படையாக தெரிகிறது. அமெரிக்கா புதிய தூதரின் கருத்துப்படி அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகையை விட இந்தியாவின் நடுத்தர வர்க்க மக்களின் எண்ணிக்கை அதிகம். இந்த நடுத்தர வர்க்கம் வாங்கும் சக்தி அதிகம் கொண்ட ஒரு சந்தையாக உள்ளது. அமெரிக்காவின் பொருட்களை இந்த சந்தையில் நுழைக்க இந்தியாவுடன் நல்லுறவு அவசியம் என்பதை அமெரிக்கா உணர்ந்துள்ளது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து மலிவு விலையில் எண்ணெய் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பதே அமெரிக்காவின் மறைமுக நோக்கம். அமெரிக்காவின் புதிய தூதர் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டு எங்களிடமிருந்து வாங்கலாம் என்று வெளிப்படையாகவே கூறியிருப்பது அமெரிக்காவின் இந்த புதிய நகர்வுக்கான முக்கிய காரணத்தை காட்டுகிறது. இந்தியா அமெரிக்காவிடமிருந்து விலகி சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கமாகி வருகிறது. இது அமெரிக்காவிற்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்தியாவை தன் பக்கம் இழுப்பதன் மூலம் சீனாவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பதே அமெரிக்காவின் யுத்தி. டிரம்பின் நிர்வாகம் ஆரம்பத்தில் இந்தியாவை கடுமையாக விமர்சித்தது. இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்த ட்ரம்ப் இப்போது இந்தியாவை தங்கள் சிறந்த நண்பன் என்று வர்ணிக்கிறார். இந்த குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அமெரிக்காவின் புதிய அணுகுமுறையை விளக்குகின்றன. அமெரிக்க பொருட்களை இந்திய சந்தையில் எளிதாக விற்கவும் இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரிகளை நீக்கவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அமெரிக்காவின் முக்கிய பேச்சுவார்த்தையாளர் கூட இந்தியாவிற்கு பயணம் செய்திருப்பது இந்த முயற்சிக்கு கூடுதல் பலம் சேர்க்கிறது. குவாட் என்று அழைக்கப்படும் ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் அடங்கிய குழுவில் இந்தியா ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது. இந்த குழுவின் முக்கிய நோக்கம் சீனா ஆசியா பிராந்தியத்தில் செல்வாக்கு பெறுவதை தடுப்பதாகும். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவில் நடைபெறவுள்ள குவாட் மாநாட்டில் பங்கேற்க ட்ரம்ப் நேரடியாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அமெரிக்கா இந்தியாவுடன் எவ்வளவு தூரம் உறவை மேம்படுத்த விரும்புகிறது என்பதை காட்டுகிறது. இந்தியா மீது வரி விதித்த அமெரிக்கா இப்போது சீனா மீது 100% வரி விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளது. இது இந்தியாவுடன் உள்ள மனக்கசப்பை நீக்கி சீனாவுக்கு எதிராக வலுவான எதிர்ப்பை திரட்டுவதே அமெரிக்காவின் நோக்கம் என்பதை காட்டுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியா தனது சொந்த நலனை அடிப்படையாக கொண்டு முடிவெடுக்க வேண்டும். எண்ணெய், தொழில்நுட்பம், இராணுவம் போன்ற துறைகளில் தனக்கு யார் அதிக நன்மைகளை தருவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு ஒரு ராஜதந்திரமான முடிவை எடுக்க வேண்டிய சூழலில் இந்தியா உள்ளது.